ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பிரியாணி கறி சோறு தாங்க நாங்கள் செய்ய போகிறோம். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, தயிர், லெமன், அப்புறம் பிரியாணி மசாலா தூள், பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. இதை வச்சு தான் சிம்பிளாக நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு, அப்புறம் பிரியாணி மசாலா எல்லாம் போட்டுட்டு, அப்புறம் ஆனியன் போட்டுட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை ஆகிற வரைக்கும். பிரியாணி மசாலா போட்டோன்னே வெடிக்கணும். அதுக்கப்புறம் தான் வெங்காயம் போடணும். நம்ம வீட்டிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிடலாம். இஞ்சி பூண்டு மட்டும் தான் போட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் அந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடணும். ஃப்ரை ஆகிட்ட பிறகு பச்சை மிளகா போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயிலே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டுட்டு தனி மிளகாய் தூள் இல்லைன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்து நம்ம எண்ணெயிலே போட்டு நல்லா தாளிச்சா சும்மா சூப்பராக வாசனை வருங்க. இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்குள்ளாரையே சாமான்கார் வந்தாங்க, அதனால் சாமான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்டுன்னு ஒரு சின்ன வேலை செஞ்சாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் தான் வாங்கியாச்சு. இப்போ தக்காளி நம்ம போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். கிண்டி எடுத்து நல்லா அதை மசின பிறகு தயிர் விட்டுக்கலாம். தயிர் விட்டுட்டு நல்லா ம மசிகிற அளவுக்கு நம்ம பண்ணணும். அப்புறமா உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கறி போட்டுக்கலாம். கறி போட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டு கபாப் போடுறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு கறி போட்டுட்டு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டு சால்ட்டு போட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். நம்ம வீட்டில் என்ன மசாலா தூள் இருக்கோ அது போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தனி மிளகாய் தூள் போட்டுட்டேன், உப்பு போட்டுட்டேன். இப்போ வந்து க மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். என்ன மசாலா தூள் இருக்கோ அதையே போட்டுக்கலாம். மிளகாய் தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதை அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம வீட்டில் சிம்பிளாக இது மாதிரி செஞ்சிடலாம் நம்ம. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடையில் வாங்கினது கொஞ்சம் போட்டுக்கலாம், வீட்டில் அரைச்சியும் போட்டுக்கலாம். இப்போது வீட்டு குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே கிண்டி எடுக்கணும். கிண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அவ்வளோதாங்க. இது மட்டும்தான் போட்டு நல்லா கொஞ்சம் வந்து ஒரு பிஞ்சு அளவு கலர் பவுடர் போட்டு நல்லா கிளறி வச்சு ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ சுடு தண்ணி காய வச்சு இப்போ அதில் ஊற்றிடலாம் கறியில். இந்த தண்ணி கறி தண்ணியில் நம்ம ஊற்றிட்டா தான் அது வந்து நல்லா வேகும். கறி நல்லா வேகுன்றதுக்காக நம்ம குக்கர் வந்து யூஸ் பண்ணலை, கறி வந்து தனியாக வேக வைக்கல, அதனால் இதிலே தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்கிற இடத்துல வந்து நம்ம லெமனை யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு இப்போ நல்லா கிண்டி எடுத்துகிட்டு மூடி வச்சிடலாம். கபாபுக்கு இன்னும் கூடுதல் சுவைக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டால் சூப்பராக இருக்கும். கம் பண்ணி விட்டுடலாம். நான் இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன். தனிஷா பாருங்கள், பொட்டை பிள்ளை பாருங்கள், என்ன அழகாக வேலை செஞ்சிட்ருக்கு.
குப்பை வாசலெல்லாம் குப்பையாக இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கா. அத்தை வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, சாப்பாடு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதான்ட்டு பெருக்கலாம்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்கள். டிவி பார்த்துட்டு இருக்கு. ஒரு வேலை கூட செய்யலை, டிவி பார்த்துட்டு இருக்கு. இந்த புள்ள வந்து டிவி பார்த்துருக்கு. இந்த புள்ள பாருங்கள், இசை புள்ள பாருங்கள், ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. வெளியே வந்து கொஞ்சம் லைட்டாக மழை தூறல் போகிறதுனால அப்படியே பெட்ஷீட்டு போட்டு போத்திக்கின்னு பார்த்துட்ருக்காங்க. சரி வாங்க, பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும் இதுதான் வித்தியாசம். கபாப் போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. வாங்க எண்ணெய் காய வச்சு நம்ம போட்டு எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். வாழை இலை ரெடியாக வச்சாச்சு. இப்போ கபாப் வந்து வாழை இலையில போட்டுடலாம். வாழை இலை போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தயிர் பச்சடி நான் வைக்கல, வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு எம்மியாக டேஸ்டியாக இருக்குது. இந்த வாழை இலைக்கும் இதுக்கும் இப்போ நல்லா தலை வாழை இலை பெரிய இலையாக எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் அப்படி குளிப்பாட்டி எடுத்து வச்சுட்டு சும்மா சுட சுட சா சாதத்தை போட்டு பரிமாறி சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். பிரியாணி ரெடி ஆச்சு. இது வந்து வீட்டு அரிசி. நீங்கள் வந்து சீரக சம்பா ரைஸு, பாசுமதி ரைஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டில் நெல் அரைச்சதை அந்த அரிசி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு மட்டும்தான்றதுனால நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். சுட சுட சர்வ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் சர்வ் பண்ணி சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். கபாப் இப்போ வச்சிடலாம். பக்கத்துக்கு சைட் டிஷ் வந்து ஆனியன் வச்சிடலாம். இப்போ வச்சுட்டு நாங்கள் அழகாக ஹெம்மியாக டேஸ்டியாக நாங்கள் சாப்பிட போகிறோம். சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா ஃபேமிலியை சண்டே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா? உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன செஞ்சின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.
Bell icon.